ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக வீடு கட்டி வீடு வந்து குடி போக போகிறோம். இது வந்து கட் அவுட் அடித்தது, கட் அவுட் அடித்து வச்சுருக்கோம். நம்ம ஃபோட்டோவெல்லாம் சும்மா தாறுமாறாக தெறிக்க விட்டாச்சு. எவ்வளோ கஷ்டமானாலும் வீட்டை கட்டுறதுங்கிறது கல்யாணம் பண்ணிப்பார் வீடு கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டை கட்டி நல்லபடியாக குடி போகிறதுக்கு ரெடி ஆகி ரெடி பண்ணியாச்சு. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் பாருங்கள். ஃபுல் வீடியோவும் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து வீடு குடி போகிற அன்னைக்கு முத நாள் வந்து பந்தல் போடுறது. இந்த ஜாமான் சட்டு மட்டும் இற இறக்கி வச்சு பந்தல் போட்டோம். இது வந்து வீடு குடி போகிறதுக்கு நைட்டு, நான் காலையில் வீடு குடி போகுதுன்னா நைட்டு எல்லோரும் இந்த தட்டு வரிசை எல்லாம் கொண்டாந்து வச்சாங்க. அந்த வீடியோ தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மறக்க முடியாத நாள்னு சொல்லலாம். நாங்களாம் இந்த வீடு கட்டுறதுங்கிறது இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் நாங்கள் நினச்சி பார்க்காத ஒன்று. நல்லபடியாக வீடு கட்டியாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்ல வார்த்தையே இல்லை.
அம்மா நானு ஏமா நானு இல்ல எங்க நிக்கிறது?
ஏப்பா கொஞ்ச நேரம் அமுத்துப்பா. எல்லாரும் வாங்கப்பா. ஆனா சோறு திங்காம போங்கப்பா.
யா
சோறு யாரும் சோறு ஆக்கி போட முடியாது. சோறு யார் ஆக்கி போடுவா?
தண்ணி குடுமா, தண்ணி.
தனியா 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 எல்லாத்துக்கும் தண்ணி கொடுப்பா.
மூஞ்ச காட்டுங்க.
நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. ஐயர் சொல்கிறதுக்கு எடுத்து வைக்கிறது, அவங்களுக்கு தேவையானதை நம்ம செய்கிறது, அதுவும் இல்லாத வீடு குடி போகிற அன்னைக்கு நம்ம தூங்கவே கூடாது.
சித்தப்பா மூஞ்ச காட்டுங்க. இங்க கேமரா பாருங்க சித்தப்பா. சித்தப்பா கேமரா பாருங்க.
அதே மாதிரி அவங்க சொல்கிற மந்திரத்துக்கெல்லாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்ம பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு யாருமே வந்து தூங்கலைன்னு சொல் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஃபுல் டே வந்து இதுக்காகவே முழிச்சிட்டே இருந்தோம்.
அப்பா video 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 video
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாம் பாருங்க.
அம்மா ஹாய் சொல்கிறாங்க.
ஆய் சொல்லுதா? ஆய் சொல்லியா?
என் மாமியார் இவங்க ஹாய் சொல்கிறாங்க.
எப்படி சொல்லு, எப்படி பண்ண?
இது இது வச்சிருக்கிறது.
அது வேணுமா நான் வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன்.
அப்புறம் இந்த வேற எந்த பொண்ணு?
பவனி.
பவனியா?
என்ன பவுனிமா? அதான் இங்க பாரு.
பகவான் பகவான் மாதிரி இருக்குது.
சில்வர் பவனி.
அவள் தான் சொன்னேன்.
அவ்வளவுதான்.
பவனின்னு சொல்லியிருந்தா எனக்கு ரெடியாக இருக்கலாம் கில்லி மாதிரி. ஓகே,
அதை எடுத்துக்க.
பவனி.
பவனி.
ஆலப்போல் வேலப்போல் இன்னும் மோந்து காட்டுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மெத்தைக்கு போயிட்டு வந்துடலாம். ரெண்டு கட்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டு கட்டுக்கு ரெண்டுக்கு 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 ரெண்டு ஆல் ஏரியாஸ் கவர். மேலே யாராச்சும் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நவுந்துக்கிறோம், வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ம் ம் நல்லா கவரேஜ் பண்ணியிருப்பா.
வீட்டில் தான் எடுப்பாங்க நல்லா.
ம்
அன்றைக்கி அந்த கிணவடிக்கு தான் நானும் உன் தம்பி சாயங்காலமாக இங்கே வந்தது.
ம் அப்போல்லாம் நாங்கள் கல்லை கல்லை கொடி போய் பிடுங்கிட்டு இருந்தோம்.
இந்த முழுங்குதா முழுங்குது.
ம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
கொடையை பிடிக்கணும். ம் கொடையை தூக்கி மடக்குது. சாக்கு எட்டு மணி சாக்கு எடுத்தாங்க கொள்ளையில்.
ம்.
அதை வச்சு கொங்காண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு முட்டு பிடுங்க வச்சுன்னு வந்துட்டோம் கொள்ளைக்கு வீட்டுக்கு. ஆமாம், ரெண்டு முட்டு நல்லா பெரிய பெரிய முட்டு பிடுங்க வச்சு வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆலப்போல் வேலப்போல் வேலப்போல் ஆலப்போல் வேலப்போல் வேல
என்னை கூட்டிட்டு போன அடுத்த செகண்டே வேலையை விட்டு கட் பண்ணிருச்சு.
ம். ஏப்பா ரெக்கார்டிங்கா?
ஆ போதும்டா டேய் பையா. அடே விட்டாக்கா நீ போன் எல்லாம் ஃபுல்லா வர வரைக்கும் எடுப்ப போல இருக்கு. எடுறா, என்ன இங்கேயே வச்சிருக்கேன்? உடச்சிட்டே வரல போல.
அலை போல் வெல போல் தெரிஞ்சிருந்தா.
நல்லபடியாக வீடு குடி போயாச்சு. அவ்வளோதான். இது காலையில்.
தாரதோஷம் எல்லாரும் ஜோரா கை தட்டுக்கோ. தாரதோஷம், தாரதோஷம், கர்ணதோஷம், போராம சகலதோஷ நிவர்த்தியாதி ஈஸ்வரே சம்ச சத்ய சரணாத்ரியம் பதி நாராயணி நமஸ்துதே.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எங்களோட சாதனைன்னு தான் சொல்லலாம். நல்லபடியாக வீடு குடி போயாச்சு. வீடியோஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மாப்பிள்ள நல்லா முடி போ, தம்பி நல்லா முடி போடுங்க.
அப்படியே உங்களோட வாழ்த்தையும் தெரிவிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு அண்ணனோட கல்யாணம் தான்.